Welcome back to Neel Nila entertainment. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சம்மருக்கு ஏற்ற ஒரு நல்ல குளு குளு சட்னி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை சட்னி. கோங்குரா, ஆந்திராவில் gongura chutney ஃபேமஸ், அதை தாங்க செய்ய போகிறோம். வாங்க அதை பற்றி இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். முதல்ல புளிச்சக்கீரை ஒரு கட்டு வாங்கி வந்திருக்கோம். அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த இலைகளை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. காய்ச்சல் அடிச்சிட்டு இருக்கிறவங்க, நாக்கெல்லாம் செத்து போய் டேஸ்ட்டே தெரியாமல் இருக்கிறவங்க இந்த புளிச்சக்கீரையை சாப்பிட்டா ப நாக்கோட பழைய சுவை வந்து திரும்ப வரும். க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு வாணலியில் தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதில் நிறைய டஸ்ட்டு அழுக்கெல்லாம் இருக்கும், போட்டு ஒரு டூ டூ த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற அழுக்கு, அது மேலே ஏதாவது மருந்து ஸ்ப்ரே பண்ணியிருந்தாங்கன்னா மருந்து வரும், எல்லாமே தனியாக வந்துடும். தேவை இருந்தால் கொஞ்சம் உப்பு போட்டு சேர்த்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு இருக்குன்னு. அதுக்காக தான் சொன்னது டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கணும். நம்ம வெயில் காலத்துக்கு வந்து உடலோட வெப்பத்தை வந்து இது குறைச்சி நம்ம உடலோட பாடி டெம்பரேச்சர் நார்மல் எவ்வளவோ அந்த டெம்பரேச்சர் கொண்டு வரும். இப்போ பார்த்திங்கன்னா கொத்தமல்லி விதை வந்து ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கணும். சொறி சிரங்கு இந்த மாதிரி சரும நோய் இருக்கிறவங்க வந்து இந்த கீரையை வந்து சட்னி செஞ்சு உணவுடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்க, விரைவில் வந்து அந்த சொறி சிரங்குன்ற சீக்கிரமாக காணாமல் போயிடும். நல்லா வறுத்துச்சு பாருங்கள். இது தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது உளுத்தம்பருப்பு, அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். இந்த கீரை பேரே புளிச்சக்கீரை, ஏன்னா புளிப்புத்தன்மை இருக்கும். இதுக்கு நம்ம புளி சேர்க்க தேவையில்லை, ஏன்னா புளிப்பாக தான் இருக்கும். தக்காளி புளி எதுவுமே இதுக்கு சேர்த்த தேவையில்லை. நீங்கள் நிறைய போட்டிங்கனாலையும் கொஞ்சமாக தான் வரும். இதுவும் வறு வறுத்துச்சு பாருங்கள். சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய், காஞ்ச மிளகா ஒரு ஏழு, பூண்டு ஒரு அஞ்சு பல் சேர்த்துக்கலாம். அதை எண்ணெயிலே வதக்கலாம். அதை இந்த சமயத்தில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கணும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். கீரைனாலே பல வகையான சத்துக்கள் இருக்குது. இந்த புளிச்சக்கீரைக்குன்னு தனியான ஒரு மகத்துவம் இருக்குது. மலச்சிக்கலை தடுக்கும் இந்த புளிச்சக்கீரை. பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. தனியாக எடுத்து அதையும் தனியாக வச்சிடலாம். இப்போ புளிச்சக்கீரையை வந்து அதே வாணலியில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இந்த புளிச்சக்கீரையில் வந்து புளிப்பு வந்து அதிகமாக இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு வந்து ஒவ்வாமை ஏற்படலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க சாப்பிடுவதை தவிர்க்கலாம். இது வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறதுனால ஜீரண கோளாறுகள்லாம் நல்லா சரியாகும். பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இருக்குது. நாம் எவ்வளோ போட்டோம் கடைசியில் அது சுருங்கிரும். அதனுடைய கலரும் மாறிடுச்சு பாருங்கள். நல்லா வேக ஆரம்பிச்சிச்சு, சுண்டி வந்துச்சு பாருங்கள். ஆனால் வளவளப்பு தன்மை இருக்குது லைட்டாக. முன்னாடியே வறுத்து வச்சுக்கிறதெல்லாம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ தான் உப்பை சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்து கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், குறை குறைப்பாக எப்படி அரைஞ்சிருக்குதுன்னு. இப்போ அந்த புளிச்சக்கீரை வந்து நல்லா வெந்துச்சு பாருங்கள், சுண்டி வந்துருச்சு வெந்து. இப்போ அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாருக்கு சேர்த்தாச்சு, அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். ஒரு சின்ன தாளிப்புக்கு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகா ஒரு மூணு, பெருங்காயம் கொஞ்சம், கூடவே கொஞ்சம் வெந்தயப்பொடி. வெந்தயப்பொடி வந்து புளிச்சக்கீரைக்கு எதிர்ப்பாக போடுறதாக, அந்த புளிப்பை குறைக்கிறதுக்காக வெந்தயப்பொடி போடுவோம். கசப்புத்தன்மை வந்து வெந்தயக்கீரை வெந்தய பொடியில் இருக்கும். சுவையான புளிச்சக்கீரை சட்னி ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.